Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறோம். பெருமகிழ்ச்சியா இருக்கு. Switzerland அப்படின்னு சொன்னதுமே இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய அழகுக்கு பஞ்சமே இல்லாத நாடு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கோடையா இருக்கட்டும் குளிரா இருக்கட்டும் அதனுடைய அழகே தனித்துவமான ஒரு விஷயம்தான். அதனால என்னவோ தெரியல, அழக படம் பிடிச்சு பாக்குறதுக்கு எல்லாருக்குமே ஆசைதாங்க. அதுவும் ஆல்ப்ஸ் மலையினுடைய பனி படர்ந்த அந்த காட்சிகளை நம்ம சாதாரண கேமராவில் எடுக்க முடியுமா? நிறைய பேர் இப்போ ட்ரோன் கேமராவை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமா படம் எடுத்து ரசிக்கிறது தனி சுகமா தான் இருக்கும். அது மாத்திரமா சுவிட்சர்லாந்தினுடைய அழகிய ஏரிகளோட நீர்வீழ்ச்சிகளும் இருக்கு. எல்லாத்தையுமே ட்ரோன் கேமராவில் காட்சிப்படுத்தி பார்த்தா பக்கத்துல இருந்து ரசிக்கிறது போல ஒரு உணர்வு வருங்க. ஆனா அங்கதான் சிக்கலை ஆரம்பிக்குதுங்க. சுவிட்சர்லாந்துல ட்ரோன் கேமரா மூலம் அவ்வளவு ஈஸியா நம்ம படம் எடுத்துட முடியாது. அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகளும் விதிகளும் இருக்கு. அது பற்றி தான் இன்றைய சுவிஸ் தமிழ் டிவியினுடைய எபிசோட் முக்கியமான ஒரு தகவலை வழங்க போகுது. அதாவது பறந்து பறந்து ட்ரோன் கேமரா மூலமா படம் எடுக்கிறவங்க, இனிமே ட்ரோன் கேமரா வாங்கி Switzerland உச்சத்திலிருந்து படம் எடுத்து ரசிக்க விரும்புறவங்க இந்த எபிசோட்டை மறக்காம கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிற அன்பான சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எங்களோடு இணைஞ்சு கொள்ளுங்க. இப்போ எபிசோடுக்கு போகலாம். சுவிட்சர்லாந்துல ட்ரோன்களை பறக்க விடுற சுமார் 1 லட்சம் பேர் இருக்காங்கன்னு வைங்க. அவங்கள பாதி பேர் மாத்திரம்தான் இதுவரைக்கும் அதிகாரிகள்கிட்ட பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்றது மிக முக்கியமான செய்திங்க. இப்படி சட்டபூர்வமான அனுமதி இருந்தா தான் ட்ரோன் கேமரா மூலமா நம்ம படம் எடுக்க முடியும். கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய விதிமுறைகளுக்கு பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்துல ட்ரோன் தொடர்பா புதிய விதிகள் நடைமுறையில இருக்கு. குறிப்பா 250 கிராமுக்கு மேல் எடை இருக்கிற அல்லது கேமராக்கள் மற்றும் மைக்ரோபோன்கள் கொண்ட ட்ரோன்களுக்கு இந்த புதிய விதி அமுலாகுது. விதிகள் அமுலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே 10,000 பேர் ஃபெடரல் ஆபீஸ் ஆஃப் சிவில் ஏவியேஷன்ல தங்களுடைய ட்ரோன்களை பதிவு செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த எண்ணிக்கை 54,000 உயர்ந்திருக்கு. ஆனா இது பதிவு செய்ய வேண்டிய நபர்களுடைய எண்ணிக்கையில பாதியை மாத்திரம்தான் குறிக்குது அப்படின்னு Switzerland பொது ஒளிபரப்பாளரான லுசுக்கு சுட்டி காட்டி இருக்கு. சுவிட்சர்லாந்துல எத்தனை பேர் ட்ரோன்களை இயக்குறாங்கன்ற தொடர்பான துல்லியமான தகவல் இல்ல. இருந்தாலும் எண்ணிக்கை குறைஞ்சது 1 லட்சமா இருக்கும் அப்படின்னு மதிப்பிடுறதா federal office of civil aviation சொல்லுது. அவங்க மேலும் சொல்லும் போது நாங்க இதுவரைக்கும் எடுத்த கணக்கெடுப்புல எங்களுக்கு திருப்தி இருக்கு அப்படின்றாங்க. சிவிலியன் ட்ரோன்கள் சங்கத்தினுடைய தலைவர் டொமினிக் பீட்டர் சொல்றாரு, புதிய விதிகளுக்கு ஏற்ப குறிப்பா சுவிட்சர்லாந்துல சில மண்டலங்கள்ல பறக்கிறதுக்கான தடைகளை போதுமான மக்கள் பின்பற்றல அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ட்ரோன் தொழில்நுட்பத்தை விரைவா மேம்படுத்துறதுக்கும் அதோட அனைவரையும் பாதுகாக்க வைத்திருக்க நிறைய விதிகள் அதோட கட்டுப்பாடுகள் தேவைப்படுவதா Switzerland சொல்லுது. அது மாத்திரம் கிடையாது, நீங்க கவனமா ட்ரோனை கையாளும் விடயத்துல கவனமா இல்லாட்டா பெரிய அபராதமும் மோசமான விளைவுகளையும் நீங்க சந்திக்க நேரிடுங்க. சரி, ட்ரோன் தொடர்பா சுவிட்சர்லாந்துல என்ன விதிமுறைகள் தான் இருக்கு அப்படின்றத இப்போ முக்கியமான விஷயங்களோட சொல்ல போறோம். நீங்க 250 கிராமுக்கு மேல ஆளில்லா விமானத்தை, அதாவது ட்ரோன்களை ஓட்டுறீங்க அப்படின்னு வைங்க. ஆன்லைன் தேர்வில பங்கேற்கிறதுக்கு அவசியம் சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரீட்சை சுமார் 4 மணி நேரமா. 250 கிராமுக்கு குறைவான ட்ரோன் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த நடைமுறை அவசியம் கிடையாது. உங்க ட்ரோன் 900 கிராம் எடை இருக்கிறதா வச்சுக்கொள்ளுங்க. ஒரு குறிப்பிட்ட பயிற்சி மையத்துல பரீட்சை நடக்கும். அது மாத்திரம் கிடையாது, நீங்க ஒரு ஐரோப்பிய நாட்டில ட்ரோன் சான்றிதழை முடிச்சிருந்தா அது சுவிட்சர்லாந்துல செல்லுபடியாகும் என்றதையும் கவனத்துல வச்சுக்கொள்ளலாம். இதனால சுவிட்சர்லாந்துக்கு வந்துட்டு நீங்க இன்னும் ஒரு முறை ட்ரோன் சான்றிதழ் பெற வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய ட்ரோன் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுல படங்களும் வீடியோக்களையும் சேவ் பண்ணி கொள்ளலாம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. உங்க ட்ரோனை UAS கேட்ல அவசியம் பதிவு செஞ்சே ஆகணும். இந்த பதிவு ஆன்லைன் மூலமா மேற்கொள்ள முடியுமா? அடுத்ததா உங்க ட்ரோனை அவசியம் காப்பீடு செய்யணும். உங்க ட்ரோனுடைய எடை 250 கிராமுக்கு மேல இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்க 1 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரைக்கும் சிவில் பொறுப்பு காப்பீட்டை எடுக்கவே வேணும். இது ஜெர்மன் மொழியில அஷூரன்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி சிவில் அப்படின்னு சொல்றாங்க. அத்தோட இது அனைத்து முக்கிய காப்பீட்டு நிறுவனங்களாலையும் வழங்கப்படுறது முக்கியமானது. அதனால உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப தேர்வுகளை மேற்கொள்ள முடியும். இந்த காப்பீடு தொடர்பாக நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கிய தகவல் என்னன்னா, இந்த காப்பீடு உங்க ட்ரோனால மற்றவங்களுக்கு ஏற்படும் சேதத்தை மாத்திரம்தான் உள்ளடக்குது. இருந்தாலும் சில நிறுவனங்கள் மாத்திரம்தான் உங்க ட்ரோன் விபத்துக்குள்ளானா காப்பீடு வழங்குறாங்க. அடுத்ததான் உங்களுடைய ட்ரோனை நீங்க எங்கெல்லாம் பறக்க விடலாம், அதுக்கு எங்க அனுமதி இருக்கு அப்படின்றத நீங்க அறிஞ்சு கொள்ளவே வேணும். பாதுகாப்பு காரணங்களால இல்லைன்னா கட்டுப்பாட்டு இழந்தா அவை ஏற்படுத்தக்கூடிய சேதம் காரணமா உங்க ட்ரோனை பறக்க விட முடியாத பகுதிகள் ஏராளமாக இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சு கொள்ளணும். விமான நிலையங்கள், சிறைச்சாலைகள், மின் உற்பத்தி நிலையங்கள், பாரிய உட்கட்டமைப்பு நிறுவனங்கள், அத்தோட வரலாற்று கட்டிடங்கள் ஆகிய இடங்கள்ல தடை செய்யப்பட்டிருக்கு. அத்தகைய பகுதிகளில் உங்க ட்ரோன் வழி தவறி போனா கூட அபராதம் விதிக்கப்படுமாம். அத்தோட உங்க ட்ரோன் சான்றிதழ் பறிமுதல் செய்யப்படும் அபாயமும் இருக்கு அப்படின்றதுல நீங்க கவனமா இருக்கணும். அத்தோட இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்க சில மண்டலங்கள் தங்கள் சொந்த இடங்கள்ல ட்ரோன்களை பறக்க தடை விதித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சுவிட்சர்லாந்துல எந்த பகுதிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது அறிய Switzerland ட்ரோன் மேப் என்கிற ஒரு அப்ளிகேஷன் மூலமா நீங்க இலகுவா அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்து முக்கியமா ஒரு விடயம் என்னன்னா, நீங்க எதை அல்லது யாரை படம் எடுக்கலாம் அப்படின்றத அறிஞ்சு கொள்ளணும். Switzerland ஒரு தனியுரிமை உணர்வு இருக்கிற நாடு இல்லையா? இங்கு ஒருத்தருடைய அனுமதி இன்றி நீங்க அவரை படம் எடுக்க கூடாதுன்றதுல நீங்க முக்கியமான கவனம் செலுத்தணும். அங்கீகரிக்கப்படாத நபர்களை படம் பிடிச்சிட்டீங்க, தரவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உங்கள் மீது வழக்கு தொடர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த வழக்கில் எதிராளி வெற்றி பெற்றா 2,50,000 சுவிஸ் பிராங்குகள் வரை நீங்க அபராதம் செலுத்த வேண்டி ஏற்படலாம் என்றது முக்கியமானது. எனவே ட்ரோன் கேமராக்களை சுவிட்சர்லாந்துல பறக்க விட்டு படம் பிடிக்க நீங்க ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அது தொடர்பா நன்கு அலசி ஆராய்ஞ்சி தெரியாத பல விடயங்களையும் தெரிஞ்சு கொள்ளணும். அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு கூட பாதுகாப்பாகவும் நேர்த்தியாகவும் கையாள்றது ரொம்ப அவசியமானதாக இருக்கும். அத்தோட அது தொடர்பான அறிவும் பயிற்சி அனுமதி என்றது சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டும் மிக முக்கியமான விஷயம். இதனால எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய சிக்கலான சூழ்நிலைகளை தவிர்க்கிறதுக்கு விதிமுறைகளை பின்பற்றது முக்கியமானது. அதை விடவும் சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யறதுக்கு மறந்துடவே வேணாம். இயற்கை அழக எப்படியாவது ட்ரோன்ல எடுக்கணும் அப்படின்னா இடம், பொருள், ஏவல் முக்கியமானது என்றதையும் நினைவில் கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம்.